வணக்கம் நண்பர்களே, பேசிக் நுன்சாக் பழகணும்னு ஆசைப்படுறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஃபஸ்ட்டு வந்து பேசிக் நுன்சாக்கில் நம்ம வந்து கையை வந்து இது போஸ்ட் ஸ்டாண்ட்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். போஸ்ட் ஸ்டாண்ட்ஸ். இந்த கையை இது ஃபஸ்ட்டு பழகிக்கணும். இது ரெண்டு பக்கமும் இதை ஃபஸ்ட்டு பழகிக்கிங்க. பழகி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஃப்ரண்ட் கேட்ச். ஃப்ரண்ட் கேட்ச் வந்து இந்த வெர்டிக்கல் லைனில் இருக்கும். கையை வந்து இப்படி தலைகீழாக கொண்டு வந்துட்டு கேட்ச் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பீடு கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது வந்து பேக் கேட்ச். பேக் கேட்ச் வந்து முதுகில் கை வச்சுக்கோங்க. முதுகில் கரெக்டாக கை வச்சுட்டு ஓகே, கை ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க. பிடிச்சோன்னா கேட்ச் பண்ணிக்கோங்க. இப்படி இப்படி கேட்ச் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். இந்த லைன் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிராஸாக தான் வரணும். பேக் கேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த கிராஸாக தான் நம்ம கேட்ச் பிடிச்சாகணும். இப்போ அடுத்து வந்து ஃப்ரண்ட் கேட்ச் பேக் கேட்ச் ரெண்டு ஃபாஸ்ட் காம்பினேஷன். 1 2 3 4. அதே போல் 1 2 3 4 front catch 1 2 3 4. இது ரெண்டு, இதில் ரெண்டு கேட்ச், இதில் ஒரு ரெண்டு கேட்ச். அப்படி ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் உங்களுக்கு ஒரு பேசிக் நுன்சாக் ட்ரில். இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி கடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நுன்சாக்ஸ் வந்து ஈஸியாக வரும். ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி வந்து ஒரு 50 சுற்று இதை கணக்கு வச்சுக்கோங்க. இது வெர்டிக்கல் லைனு, இது வந்து ஒரு கிராஸ் லைன். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நல்லா பண்ணிடலாம். அடுத்த வீடியோ போடுறதுக்குள்ளே நீங்கள் இதை பழகி முடிச்சிடுங்க. Thank you.